Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி சாய்பாபா கோயிலில் விநாயகர் பெருமானுக்கு பிரம்மோற்சவம் நடந்தது. விநாயகர் பெருமானுக்கு லட்சார்ச்சனையும் நடந்தது. அதில் நானும் கலந்துக்கினேன். பொதுவாகவே எந்த கோயில்லையும் லட்சார்ச்சனையை ஐயருங்களே தான் செய்வாங்க. ஆனால் பாபா கோயிலில் லட்சார்ச்சனையை வர்ற பக்தருங்களை அவங்க கையாலேயே செய்ய வைக்கிறாங்க. இந்த அர்ச்சனையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. விநாயக பெருமானை நம்ம முழு முதற் கடவுளாக வழிபடுறோம். வேறு எந்த கடவுள்களுக்கும் இல்லாத ஒரு தனித்துவமான உடலமைப்பு விநாயக பெருமானுக்கு உண்டு. மாசில்லாத மனமுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் தெய்வம் பிள்ளையார்தான். நம்ம விநாயகர் முன் தோப்பு கர்ணம் இடுவதால் அறிவு வளர்ச்சியும் உடல் நலமும் உண்டாகும். விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை முடிந்து தீப ஆராதனையும் நடந்தது. அதுக்கப்புறமா பாபாவுக்கும் பூஜை நடந்தது. அதை வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
கீதபாவம் கற்காசுந்தரா கீதபாவம் கதிர்பலா கீதபாவம் கல்பாரா கிருபயா கீதபாவம் வாதினே நமாவும் ஈஸ்வர கிருபயா கீதபாவம் சண்டீஷா கீதபாவம் விக்கிரகா கீதபாவம் ஜெகத்யோனகேதபாவம் ஜெகத்சாட்சிகேதபாவம் ஜெகதீஷா கீதபாவம் ஜெகன்மாயா கீதபாவம் ஜபா.
சாய்ராம் மகராஜுக்கு ஜெய்.
சத்குரு சாய்நாத் महाराज की जय।
சத்குரு சாய்ராம் மகராஜுக்கு.
सद्गुरु साईनाथ महाराज की जय।
சத்குரு சாய்ராம் மகராஜுக்கு ஜெய்.